சரி, அதை கூட நம்ம விட்டுறலாம் அப்படின்னா, அதுக்கு அடுத்த சித்தாந்தமாக வரக்கூடிய சித்தாந்தம் என்ன பேசுது? தமிழ் குடிகள் அப்படின்னு பேசுது. அதுவும் சாதியை ஒழிச்சிட்டு தமிழர்களாகிய நாம் ஒன்றா இணையணுங்கிற ஒரு கருத்தை முன்வைக்குதானா கிடையாது. அவங்க தமிழ் குடிகளாக நம்ம இருக்கணும், நாம் குடிகள் பெருமையை பேசணும் அப்படின்னு மறுபடியும் சாதியை வந்து பெருசாக பேசுகிறது தான் வழக்கமாக வச்சுக்கிறாங்க.
ஆனா, இந்த குடி வந்து அவசியம் அப்படிங்கிற அந்த தாட் வந்து நீங்க பேசுறத வச்சு தான் நானுமே வந்து புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தவங்களுக்கு ஒரு வரையறை வைக்கிற, இவங்கெல்லாம் தெலுங்கர்னு வைக்கிற. அதே போல தமிழருக்கும் ஒரு அதே மாதிரியான கேட்டகரியில் ஒரு வரையறை இருக்கும்.
அ எக்ஸாக்ட்லி.
அந்த வரையறை ஏன் உனக்கு தெரிஞ்சுக்க மாட்டீங்க? குடிகளில் யாரும் உயர்ந்தவர்கள் அல்ல, யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல. எந்த குடியும் நாங்கள் உயர்ந்த குடின்னு கிளைம் பண்ணிக்க முடியாது. அதே போல் எந்த குடியும் நாங்கள் தாழ்ந்த குடின்னு சொல்லிக்க முடியாது. ஃபங்க்ஷன் அதே போல் தமிழ் குடிகள் எல்லாமே ஒன்னோட ஒன்று கோஆப்ரேட்டிவாக அந்த காலத்தில் இருந்திருக்கிறாங்க. அந்த ஃபியூடல் சிஸ்டம் இதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே ஒரு இது வந்து தமிழர்களுக்கு மட்டும்னு சொன்னால் கூட பரவாயில்ல, இது சிவிலைஸ்டு சொசைட்டி எல்லாத்துலேயுமே இது இருக்குது.
ம். ம்.
நம்ப முடியுமா? சர்நேம் கேட்குறான். சர்நேம்னா என்ன?
நம்மளுடைய குடி அடையாளம்.
குடி அடையாளம். உலகம் முழுக்க சர்நேம் இருக்குனால அவன் சர்நேமை கேட்குறான்.
கேட்கிறான். ஆ.
இருக்கு, நீங்க வேணா போய் பாருங்க யூடியூப்ல உங்க பேர் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு முன்னாடி அந்த சேனல் நேம்லாம் ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு தனிப்பட்ட, நீங்க வெளிநாடுகளில் எந்த இடத்துக்கு போனாலும் சர்நேம் வந்து பாஸ்போர்ட்ல கூட சர்நேம் கேட்குறான்.
இல்ல YouTubeல எல்லாத்துலயுமே இருக்கு. சர்நேம் வந்து இஸ் ஆமா. நம்ம அப்பா பேர போட்டுடுறோம். இல்ல கணவர் பேர போட்டுடுறோம் ஆக்சுவலி.
நமக்கு இல்லாத மாதிரி இவங்க ஆக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா அது போடாம இருக்கணும் அப்படின்னா சர்நேம் எப்படி அப்பா பேரா இருக்க முடியும், சர்நேம் எப்படி கணவர் பேரா இருக்க முடியும், சர்நேம் எப்படி பேர்ல பாதியா இருக்க முடியும்?
ஆமா.
சர்நேம்ங்கிறது தனி.
தனி. ஆ.
அதுவே அவங்க அதுதான் என்னன்னா உளவியலா இது ஒரு சர்நேம்ங்கிற இடத்துல இருந்து குழப்பி விட்டுட்டு, சரி இப்படி பேசுறவங்கலாம் வந்து சாதியை ஒழிச்சிட்டு முத்துராமலிங்கம் அப்படின்னு முடிச்சிடுறது. முத்துராமலிங்க தேவர்னு போட்டால் என்ன கெட்டவராயிருவார் அவரு?
ஆமா.
ஏன் முத்துராமலிங்க தேவர் நல்லவர், முத்துராமலிங்க தேவர் விடுதலை போராட்ட வ.உ.
வ.உ. சிதம்பரனார்ன்னு முடிச்சிடுறாங்க.
சிதம்பரம் பிள்ளைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இங்க என்ன பிரச்சனை? வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னா அவர் கப்பல் விடாம போயிட்டாரா என்ன?
<laughs>
எனக்கு புரியலையே. அது என்ன வ.உ. சிதம்பரம் முடிச்சுக்கிறீங்க? அது கொஞ்சம் சிதம்பரம்னு மட்டும் முடிச்சா நல்லா இருக்காது, சிதம்பரனார்னு முடிக்கிறது.
ம்.
ஏன் பிள்ளைன்னு முடிச்சா? இப்ப காந்திக்கு என்ன சொல்லுவீங்க?
காந்தி.
மோகன்தாஸ் கரம்சந்த் அப்படின்னு முடிச்சிருவீங்களா? சுபாஷ் சந்திர நார் போஸ்ட் அடிங்களேன், சுபாஷ் சந்திரனார், பாலகங்காதரனார்.
<laughs> <laughs>
தமிழர்களுக்கு மட்டும் இந்த வேலையை பண்றீங்கன்னா அப்புறம் எவ்வளவு கோவம் வருது நமக்கு.
ஆமா.
ஏண்டா அங்க திலகர் வருது, அங்க காந்தி வருது, இவங்கெல்லாம் படித்து வாங்கிய பட்டங்களா இவைகளெல்லாம்?
இல்ல இப்போ இருக்கிற தலைவர்களே மோடி என்னது?
மோடி, நீங்க அமித்ஷா என்ன, மோடி என்ன, அமித்ஷா என்ன, இது எல்லாமே வந்து சர்நேம்ல தான் வருது.
அ. ஷா என்ன? கெஜ்ரிவால் என்னது?
அதான் அப்ப நீங்க போனா போய்கிட்டே இருக்கலாம்.
பானர்ஜி என்னது? <laughs>
அப்ப இது ஏன் வந்து ஏன் இப்படி இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு புரிதலை வந்து இங்க வளர்த்து வச்சுக்கிட்டு தமிழ் சமூகத்தோட ஐடென்டிட்டியை வந்து அழிச்சிட்டு.